முதல்ல நம்ம எல்லாரையும் இந்த இடம் இன்று இங்கு இணைத்த பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு நன்றி கலந்த வணக்கங்களுடன், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே. சின்ன பைப்போ படிச்சது. தமிழ்னாலே ஒரு செந்தமிழ் அந்த காதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார். ஆமா. ஸோ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு, எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் நமக்கு. ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், எப்படியோ இருந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பத்ரிஜி தெலுங்குல சொல்லுவார், దివిలో నుంచి புவிக்கு వచ్చిన దేవుళ్ళారా அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முதல்ல கேட்குறப்போ ரைமா இருக்கு, பட் புரியல அப்படின்னு நினைப்பேன். அப்புறம்தான் அதனுடைய ஒரிஜினல் மீனிங் பார்த்தா, திவி திவ்யமான மேலுலகங்கள்ல இருந்து இந்த புவி உலகத்திற்கு வந்திருக்கும் கடவுள்மார்களே, நம்ம எல்லாரும் கடவுள்கள். நாம் என்ன பண்றோம், இங்க கடவுளை தேடிக்கிட்டு கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய உண்மைகள், நாம் எல்லாம் கடவுள்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் எல்லாம் கடவுள்கள் அப்படின்னு நமக்கு தெரியுமா? இன்னொருத்தரை, இன்னொரு விக்கிரகத்தை கடவுளை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு இந்த இடத்துல இதை சொல்ல வரேன்னா, நம்மளுடைய ஒரிஜினல் உண்மையான நித்தியமான அந்த ஸ்டேட்டை பத்ரிஜி புரிய வச்சாரு. புரிய வச்சதை நமக்கு கொடுத்த சான்ஸை நம்ம விட்டுருவோமா? அதை தான் பத்ரிஜியோடைய இப்போ இந்த வீடியோல கூட சொன்னாங்க, ரைட் ஓகே ரைட், அவர் சொல்றது எல்லாமே உள்ள ஓகே ரைட், எல்லாமே ரைட் ரைட் அப்படின்ட்டு உள்ள சொல்லும்போது நம்மளால சும்மா இருக்க முடியுமா? நான் ஒரு வியாபாரி, லாபம் எங்க இருக்கோ அதுவும் அதிகமா லாபம் இருக்கிற இடத்துல கண்டிப்பா விட மாட்டோம். முதல்ல சின்னதா பொட்டிக்கடை மாதிரி ஒன்று தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா லாபம் இருக்குன்றப்போ எக்ஸ்பென்ஷன் பண்ணுவோம், பிரான்ச்சஸ் போடுவோம், ஆளுங்களை போடுவோம், எல்லாமே அது வியாபாரத்தி வியாபாரத்திற்கே இருக்கிற ஒரு ஸ்டண்ட் ஸ்ட்ராட்டஜி. ஆனா புண்ணியம் சம்பாதிக்கிறது இவ்வளவு ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிஜி பண்ற எல்லாமே பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தா ரொம்ப ஈஸியா இருக்கு, ரொம்ப ஹாப்பினஸ்ஸா இருக்கு. Meditation இது என்னைய வரவேற்புரை இன்ட்ரடக்ஷன் தான் கொடுக்க சொன்னாங்க, மேடம் ஏந்துக்கிறாங்க. பட் எதுக்கு என்னோட இன்வால்வ்மெண்ட்டு அப்படின்றத பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்ல வந்தேன். ஸோ பத்ரிஜி எது சொன்னாலும் ஓகே ரைட் ப்ரொசீட் அப்படின்ற மாதிரி தான் இன்னர் சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி தான் பத்ரிஜி காமிச்ச இந்த பாதையில தியான பிரச்சாரத்துக்கு எப்பவுமே நோ காம்ப்ரமைஸ். அண்ட் அதே மாதிரி தியானம் சொல்லிக் கொடுக்கணும்னா அந்த சென்டர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Meditation சென்டர்ஸு அவங்கள எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறது, அதுக்கும் ஈஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் கடந்த பதினெட்டு வருஷமா இந்த பிஎஸ்எஸ்எம்ல பத்ரிஜியோட இணைஞ்சு இருந்தா கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்ரிஜியோட டைரக்டா கர்னூல் போறோம், ஒரு டீம் எல்லாரும் கலந்து ஒரு டீம் போறோம். ஸோ அங்கிருந்து இன்னும் நிறைய ஒர்க்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார் பத்ரிஜி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு இன்டர்நேஷ்னல் யோகா டே நம்ம செலிப்ரேட் பண்ணோம். பதினெட்டு பத்ரிஜியோட பர்த்டே யூனிவர்சிட்டி ஹாலில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம், நைன்டீன் டூ தௌசண்ட் நைன்டீனு. அதுக்கப்புறம் பத்ரிஜி இந்த மாதிரி PMC Tamil இல் சேனல் வரணும், தெலுங்குல தான் நம்ம சர்வா எப்போவுமே கேட்டுக்கிட்டே தானே இருக்கோம், இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் பத்ரிஜி சொன்ன மாதிரி பிரமிட் பவர், வெஜிடேரியனிசம் இந்த உலகத்துக்கு நாம சொல்லலைன்னா எப்படி? எல்லாரும் படிச்சிருக்கோம். தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். சின்னப்போ படிச்சிருக்கோம், ஆனா அது அப்பவே படிச்சு முடிச்சாச்சு, விட்டாச்சு. அருள் எங்க இருந்தையா உனக்கு கிடைக்கும்? இன்னொருட உயிரை. ஓகே, திருப்பி ட்ராக் மாறுது. ஸோ இந்த மாதிரி ஒரு உண்மை சத்தியம் எடுத்து சொல்றதுக்கு ரொம்ப easy platform P M C YouTube channel, இதுக்கப்புறம் cable T V connect, satellite channel, so நிறைய இருக்கு. அதுக்கு பத்ரிஜி கூப்பிட்டு இது ஒர்க் பண்ண சொன்னாரு. இதுக்கு ஒரு கம்பெனி தேவை இருக்கு. லீகலாக போகணுன்னா நான் யாரையும் கன்சல்ட் எல்லாம் பண்ணலை. அங்கே பிஎம்சி மீடியா பிரைவேட் லிமிடெட்னு இருக்கு. நான் பக்கத்துல பத்ரிஜி ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இது பிஎம்சினாலே Pyramid Meditation Channel. நான் பத்ரிஜியுடைய ஒன்று பி சேர்த்துக்கிட்டு பிபிஎம்சி மீடியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்த உடனே எனக்கு அதான் நம்மளுடைய ஐகான், நம்ம தமிழ்நாடு ஐகான் கிரிஜா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிரிஜா அம்மா அண்ட் எங்களுடைய என்னோட மச்சான் ரமேஷ் பாபு மூணு பேரை வச்சு முதல்ல மினிமம் மினிமம் டைரக்டர்ஸ் வேணும்னதுனால மூணு பேரை வச்சு ஒர்க் பண்ணோம். இப்போ கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அஞ்சு வருஷம் ஓடி போயிடுச்சு. ரொம்ப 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 ஸ்பீடாக ஓடி போயிடுச்சு. நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நம்மளுக்கு எப்போவுமே அந்த பேரண்ட் கம்பெனி தெலுங்கு நிறைய நம்மளுக்கு வழிமுறையாக இருக்காங்க. அவங்க நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஹண்ட்ரட் ப்ளஸ் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஏழு லட்சம் டச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். செவன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸோட P M C Telugu eight eight lakhs eight lakh சப்ஸ்கிரைபர்ஸோட பிஎம்சி தெலுங்கு ஷார்ட் பீரியடில் ஒரு இந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸில் eight lakh subscribers P M C Telugu. P M C Hindi இப்போ டூ அண்ட் ஹாஃப் லேக்ல இருக்கு. பட்டு ரொம்ப பெருசாக பிஎம்சி ஹிந்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம PMC Tamil நாம் எல்லாருக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எல்லாரும் வாங்க பழகிக்கலாம்.